ஆகாயம் என்ற சொல்லுக்கு அறிவியல் சொல்லுகிற பேரு வெட்ட வெளி, ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுது. சரி, அந்த ஆகாயமாகிய வெட்ட வெளி நம் உடம்புக்குள் இருக்கா இல்லையா? ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு. எங்க இருக்குது? இதயத்துக்குள். ஏன்? அங்க வெட்ட வெளி இருப்பதனால அது சுருங்கி விரிஞ்சிட்டு இருக்குது. அது ஃபுல்லா இருந்ததுன்னா சுருங்கி விரியுமா? இதயத்துக்குள்ள 4 அறை இருக்கிறது. அது சுருங்குது விரியுது, சுருங்குது விரியுதுன்னு என்ன அர்த்தம்? அது அந்த அந்த காற்று உள்ள வந்து அமுத்தி கொடுத்து வெளியேற்றுது, மறுபடியும் விரிஞ்சு இழுக்குது உள்ளுக்குள்ள. அப்படி உள்ள வந்து வெளியே போய் உள்ள வந்து வெளியே போகுது. ஒரு இயக்கம் அங்கே நடந்து கொண்டே இருப்பதனால அதன் வழி உடம்பு எங்கும் இயங்குகிறது. அப்ப இந்த இதய துடிப்பின் வழி அதுக்குள் வெற்றிடம் இருக்கிற காரணத்தினால்தான் அது சுருங்கி விரிகிறது. இப்ப நீங்க சொல்லுங்க, வெட்ட வெளி என்பது ஆகாயத்திலும் இருக்கிறது, நம் நெஞ்சுக்குள்ளும் இருக்கிறது. அதனாலதான் இறைவன் ஆகாயத்திலும் ஆடுகிறான், நெஞ்சுக்குள்ளும். ஏன்? அவன் வெளியே ஆடுபவனாயிற்றே. வெளியே ஆடுபவன் தான் உள்ளேயும் ஆடுகிறான். இங்கே உள் என்பது இதய வெளியில் ஆடுகிறான் என்று பொருள். அதுவும் வெளிதானே? ஆம், அந்த இதய வெட்டனுடைய வெட்ட வெளியில் அவன் நின்று ஆடுகிறான். அப்ப நம்முடைய அருளாளர்கள் இந்த உண்மையை உணர்ந்ததான் வெளியே ஆடுகின்றாரை அப்படின்னா, நாம உடனே வெளியே என்ன எட்டி வெளியே பார்த்தோம், இது எங்க ஆடுறாரியா காணமே அப்படின்னு பார்த்தான். அங்க இல்லையா, இங்கே ஆடுகிறான், வெளியே ஆடுகின்றாரை. இதுதான் தமிழினுடைய சுவை.